ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? நம்ம சேனல்னு மட்டும் இல்லை, நீங்களும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது உங்கள் சேனலில் என்ன செட்டிங்ஸ் மாற்றணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதத்துக்கான யூடியூப் பேமெண்ட் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே யூடியூப் பேமெண்ட்டுக்கான மெயில் அனுப்பிச்சிட்டாங்க. அஞ்சு பிஸ்னஸ் நாள் கழிச்சு யூடியூப் பேமெண்ட்டு ரிலீஸ் ஆயிரும். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்தலாம். சேனலோட பேர் ஏழை மக்களில் ஒருவன் அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய ஸ்டேட்டஸ் வீடியோக்கள் போட்டிருக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான ஸ்டேட்டஸ் வீடியோஸு, பக்காவான எடிட்டிங் சாங்ஸோட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருச்சு அப்படின்னா அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னா நிறைய விஷயங்கள் செய்யணும். அதில் மொதல் விஷயம் என்ன செய்யணும்னா சேனலுக்கு வெரிஃபிகேஷன் பேஜ் வாங்கணும். உங்கள் சேனலோட நேமுக்கு பக்கத்தில் ஒரு டிக் மார்க் மாதிரி இந்த சேனல் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருச்சு அப்படிங்கிற வெரிஃபிகேஷன் பேஜ். வெரிஃபிகேஷன் பேஜுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி வாங்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதை செஞ்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போம்.
ஓகே நண்பா, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேனல் Selva Tech சேனலை ஓப்பன் பண்ணியாச்சு. சேனலை ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் சைடு கார்னரில் த்ரீ டாட் பட்டன் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக்குன்னு அஞ்சாவது ஆப்ஷனாக இருக்குது, லாஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் சர்ச் அப்படிங்கிற இடத்துல என்ன கொடுக்குறோம் அப்படின்னம்னா channel okay channel verification verification channel verification போட்டு சர்ச் பண்ணாலே அதில் ஆப்ஷன், அதற்கான ஆப்ஷன் காமிக்கும். அதாவது verification verification pages on channels அப்படின்னு வருதா, அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்கள் சேனல் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருந்துச்சுன்னா இந்த இடத்துல அப்ளை நவ்னு வரும். இல்லை அப்படின்னா அப்ளை நவ்னு வராது. ஓகேங்களா? ஓகே, அப்ளை now அப்படிங்கிறத கொடுத்துடலாம். அப்ளை நவ்னு கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா சேனலோட நேம் கேட்குது, நம்ம கரெக்டாக கொடுத்துடலாம். ஓகே, செல்வா டெக்குன்னு கொடுத்தாச்சு. சேனலோட ஐடி கேட்குது, சேனலோட ஐடியை நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு சேனல் ஐடி எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலன்னா சேனல் ஐடி Selva Tech அப்படின்னு போட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள், நம்ம வீடியோ போட்டிருக்கோம். உங்களோட சேனல் ஐடியும் எடுத்துக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை, சேனல் ஐடினா நம்ம லிங்க் தான். ஓகேங்களா? ஓகே, சேனல் ஐடின்னு கொடுத்துர்லாம். கொடுத்துட்டு இந்த இடத்துல சப்மிட்னு கொடுத்துர்லாம். சப்மிட்னு கொடுத்தோன்னே thanks for completing the channel verification application, சீக்கிரமே வந்து உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளார உங்களுக்கு மெயில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேனல் வெரிஃபை பண்ணிவிட்டு அதற்கான மெயில் அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நமக்கு மெயில் வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஓகே, இப்போ நமக்கு மெயிலும் வந்துருச்சு. சேனல் வெரிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ரிசீவ்டுன்னு மெயில் வந்திருக்கு. Thanks for request அப்படின்னு போட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து சேனல் வெரிஃபிகேஷன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ மெயில் வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் வெரிஃபிகேஷனுக்கு சப்மிட் பண்ணி கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார அந்த மெயில் வந்துருச்சு. இப்போ திரும்ப மெயில் வருதா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம்.
ஓகே நண்பா, நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன் ஒன் ஹவர் டூ ஹவர். நமக்கு அந்த வெரிஃபிகேஷன் டிக்குக்கான மெயில் இன்னும் வரல அப்ரூவ்டுன்னு. அது வந்துடும் கூடிய சீக்கிரமே, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வந்துடும். ஓகேங்களா? வெரிஃபிகேஷன் பேஜ் அப்ளை பண்ணுறது இப்படி தான். நீங்கள் உங்கள் ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வேலையை செய்யுங்க. அடுத்தது என்ன வேலை செய்யணும்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.